எல்லாருக்கும் வணக்கங்க. உங்கள் எல்லாரையும் 666 mantra YouTube சேனலுக்கு வரவேற்பதின் மூலமாக நாங்கள் ரொம்ப சந்தோஷம் அடைகிறோம். இந்த வீடியோவிலையும் ஒரு சிறப்பான ஆன்மீக தகவலோடே உங்களை சந்திக்க வந்திருக்கிறோம். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வருகிற ஜூன் 15ஆம் தேதிக்கு பிறகு, அதாவது ஆனி மாதம் தொடங்கியதிலிருந்து முடியக்கூடிய காலம் வரை ஒரு மாதம் மிகப்பெரிய அளவிற்கு ராஜயோகத்தை பெற்று அதிர்ஷ்ட மலையிலும் பணமலையிலும் நனையக்கூடிய 5 ராசியினரை பற்றியும், அவர்கள் இந்த ஆணி மாதம் முழுவதும் கையில் வைத்திருக்கக்கூடிய அற்புதமான ஒரு பொருளினை பற்றியும் பார்க்க போகிறோம். இந்த பதிவை முழுமையாக பாருங்கள். அதாவது ஒவ்வொரு தமிழ் மாதத்தினுடைய தொடக்கத்திலும் கிரகங்களினுடைய இடம்பெயர்வு நிகழும். முக்கியமா கிரகங்களின் ராஜா, தந்தைக்கு உரிய கிரகம் என்று சொல்லக்கூடிய பிதாகாரகனாகிய சூரியனுடைய நகர்வு ஆகியவையற்றால் ஒவ்வொரு கிரகங்களினுடைய பலமாகப்பட்டது குறையும், சில சமயம் அதிகரிக்கும். அதன் மூலமாக சில ராசிகளுக்கு நற்பலனும் சில ராசிகளுக்கு சற்று பாதகமான பலனும் கிடைக்கும் என்பதிலே எந்த விதமான ஐயமும் இல்லை. அந்த வகையிலே இந்த ஆணி மாதத்தில் இந்த குறிப்பிட்ட 5 ராசிக்கு ராஜயோகம் கிடைக்கிறது என்பதை யாராலும் தடுக்க முடியாது. அதே நேரத்தில் அவர்கள் குறிப்பிட்ட இந்த பொருட்களை வைத்து கொண்டால் இன்னமும் அதிகமான ராஜ யோகத்தை அவர்கள் அடைவார்கள் அப்படிங்கிறதுலையும் எந்த விதமான ஐயமும் இல்லை. அதில் முதல்ல வர ராசியினர் மகரம் ராசிக்கார நண்பர்கள். மகரம் சனியினுடைய ராசி. நவகிரகங்களிலே மந்தன், தர்மகாரகன் என்று புகழப்படக்கூடிய கிரகம் சனி பகவான். இதுல மந்தன் அப்படின்னா மிகவும் பொறுமையாக நகரக்கூடியவர் அல்லது ஒரு சுறுசுறுப்பற்றவர் என்று சொல்லலாம். ஆனா உண்மை என்னன்னா, வேகத்தை விட விவேகம்தான் ரொம்ப முக்கியம். எவ்வளவு விரைவாக செயல்படுகிறோம் என்பதை விட அந்த செயல்படக்கூடிய வேலையை எவ்வளவு தெளிவாக, நேர்த்தியாக, கனக்கச்சிதமாக முடிக்கிறோம் என்பதுதான் மிகவும் முக்கியமானது. எனவே விவேகத்தை கொடுக்கக்கூடியவர் இந்த சனி பகவான். அவர்களை ராசிநாதனாக கொண்டவர்கள் மகரம் ராசிக்கார நண்பர்கள். அவர்களுக்கு இந்த ஆணி மாதத்திலே, அதாவது ஜூன் 15ஆம் தேதிக்கு பிறகு மிக பெரிய அளவுக்கு ராஜயோகமாகப்பட்டது கிடைக்க இருக்கிறது. சொல்ல போனா புது விடிவு காலம் பிறந்து விட்டது. சனியினுடைய பார்வை உங்களுக்கு சுப பலனையும் சூரியனினுடைய அனுகிரகமும் மற்ற கிரகங்களினுடைய துணையின் காரணமாக மகரம் ராசிக்கார நண்பர்களுக்கு பெருத்த வெற்றி காத்து கொண்டிருக்கிறது. ரெண்டாவது யாருன்னு பார்த்தீங்கன்னா துலா ராசிக்கார நண்பர்கள். சுக்கிரனினுடைய ராசி கொண்டவர்கள் துலாம் ராசிக்கார நண்பர்கள், ராசிநாதனாக கொண்டவர்கள். துலா ராசியை பொறுத்த மட்டும் சொல்லணும்னா எந்த பக்கமும் ஒரு சாராக நிற்காதவர்கள் என்று சொல்லலாம். இவங்களை வச்சாவே ரெண்டு பேர்த்துக்கு நியாயம் சொல்லுங்கன்னா ரெண்டு பேர்த்துக்கும் சமநிலையாக தான் சொல்லுவாங்க. ஒரு நீதியானவர்கள்னு சொல்லலாம். பேர்பட்ட துலா ராசிக்காரர்கள் சுக்கிரனை ராசிநாதனாக கொண்டவர்கள். பொதுவாக துலா ராசிக்காரர் ரிஷபராசிக்கார நண்பர்கள் மிகப்பெரிய கருணை உள்ளம் கொண்டவர்களாகவும் அனைவருக்கும் உதவும் நற்குணங்களை கொண்டவர்களாகவும் இருப்பார்கள். பொதுவா சுக்கிரனினுடைய ராசியோ நட்சத்திரமோ லக்னமோ கொண்டவர்கள் கண்டிப்பா ஏதோ ஒரு வகையில பணக்காசோட இருப்பாங்க. வறுமையில இருக்க வாய்ப்பில்லை. ரொம்ப பெருசா செல்வந்தரா இல்லைன்னா கூட ஓரளவுக்கு நல்ல ஒரு சுமாரான வசதியோடு தான் இருப்பாங்க. குறிப்பா துலா ராசிக்கார நண்பர்கள் கண்டிப்பா தர்மவானா இருப்பாங்க. அவங்களோட தர்மம் இந்த ஜூன் மாதம் 15ஆம் தேதிக்கு பிறகு ஆணி மாதம் முழுவதும் காப்பாற்ற போகிறது. அதிர்ஷ்டம் கிடைக்க போகிறது. அடுத்து கன்னி ராசிக்காரர்கள், புதன் பகவானினுடைய ராசி நாதனாக வருபவர்கள் இந்த கன்னி ராசிக்கார நண்பர்கள். கன்னி என்று சொல்லும் பொழுது சுருக்கமாக சொல்லணும்னா மென்மையானவர்கள், சாஃப்ட் நேச்சுரல் ஹேபிட் கொண்டவங்க. எதுலேயுமே மென்மையாக இருப்பாங்க, சாஃப்டாக இருப்பாங்க, பொறுமையாக இருப்பாங்க. அவங்க தான் கன்னி ராசிக்காரங்க. எப்படி புதனை புத்திகாரகன் அப்படின்னும் புதன் பகவானினுடைய அந்த ஒரு அனுகிரகம் பெற்றவர்கள் கல்விவாளனாக இருப்பார்கள் என்பது மாதிரி கன்னிராசிக்காரங்க புத்திசாலியாகவும் நல்ல ஒரு கல்வியாளராகவும் இருப்பார்கள், அழகானவர்களாகவும் இருப்பார்கள். உங்களுக்கு உங்களுடைய புத்திக்கு வேலை வந்துவிட்டது. ஆணி மாதத்திலே உங்களுக்கு அதிர்ஷ்டம் காத்து கொண்டிருக்கிறது. உங்களினுடைய வேலையின் மூலமாக உங்களுக்கு அதிர்ஷ்டம் கிடைக்கப் போகிறது. அடுத்து சிம்மம் ராசிக்காரங்க. சிம்மத்தை பொறுத்து சொல்லணும்னா சூரியனுடைய ராசி. சூரிய பகவானைத்தான் நாம் கிரகங்களின் தலைவன் என்று சொல்லுகிறோம். அப்பேற்பட்ட சூரியனை ராசிநாதனாக கொண்டவர்கள் சிம்மம் ராசிக்கார நண்பர்கள். தலைமை பண்பு பெற்றவர்கள். எதையும் எதிலும் விவேகமாகவும் வேகமாகவும் செயல்பட்டு காரியங்களை சாதிக்க வல்லவர்கள். அப்பேற்பட்ட சிம்மம் ராசிக்கார நண்பர்களுக்கு செய்யும் தொழிலிலோ அல்லது வேலை செய்யும் தொழிலிலோ அனுகூலம் கிடைத்து மிகப்பெரிய கோடீஸ்வர யோகத்தை பெறக்கூடிய காலகட்டம் இந்த ஜூன் 15ஆம் தேதிக்கு பிறகு ஆனி மாதம் முழுவதும் என்று சொல்லலாம். அடுத்து இறுதியாக பார்க்கக்கூடிய ராசியார்னா மேஷம் ராசிக்கார நண்பர்கள். மேஷ ராசிக்காரர்களை பற்றி சொல்லணும்னா செவ்வாய் பகவானை ராசிதிபதியாக கொண்டவர்கள் பொதுவா மேசம் ராசிக்காரரை பற்றி ஒரே வார்த்தையில சொல்லணும்னா தனக்காக வாழாமல் மற்றவர்களுக்காக வாழக்கூடியவர்கள், கோபகுணம் கொண்டவர்கள் மற்றும் மேசராசிக்காரர்கள் எதற்கும் துணிந்தவர்கள். மேசராசிக்காரங்க உங்கள் வீட்லேயோ வெளியிலையோ இருக்கிறாங்க, உங்களுடைய நட்பு வட்டாரங்களில் அப்படின்னு சொன்னால், அது வீட்லேயே இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னால் பி கேர்ஃபுல் அப்படின்னு தான் நம்ம சொல்லுவோம். கொஞ்சம் கவனமாக இருங்க. அவங்க கொஞ்சம் துடுக்கா பேசக்கூடியவங்க, எதையுமே துடுக்கா நடந்துக்கக்கூடியவங்க. இந்த வாயை விடுறது, இந்த வாய் வார்த்தை விடுறதெல்லாம் மோஸ்ட்லி மேசராசிக்காரங்க தான். அதை கொஞ்சம் அந்த சுபாவத்தை குறைச்சி செயல்படுங்க. மேஷராசிக்காரர்கள் அவர்களினுடைய உழைப்பிற்கு ஏற்ற மிகப்பெரிய அனுகூலத்தை பெறக்கூடிய ஒரு சூழ்நிலை வரப்போகிறது. எப்ப அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜூன் 15ஆம் தேதிக்கு பிறகு ஆனி மாதம் முழுவதும் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த 5 ராசிக்காரர்களுக்குத்தான் இந்த ஆனி மாதத்திலே பெரிய அனுகூலம். ஜூன் 15ஆம் தேதிக்கு பிறகு ஒரு மிகப்பெரிய ஒரு செல்வ நிலை உயர்வாகப்பட்டது எல்லாமே கிடைக்க இருக்கு. இதில் உங்ககிட்ட இன்னொரு ஒரு விஷயமும் நான் சொல்ல போறேன், ரொம்ப கவனமா நோட் பண்ணுங்க. இவர்கள் மேலும் சிறக்க, மேலும் நற்பலன்களை பெற சில பரிகாரங்களை செய்வது மிக முக்கியம். அது என்ன பரிகாரம்னு கேட்டீங்கன்னா பட்டை பரிகாரம் என்று சொல்லுவோம். இந்த பட்டையாகப்பட்டது சமையல்ல யூஸ் பண்றோம் இல்லையா, கிராம்பு, பட்டல், லவங்கம், சோம்பு அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அதில் இருக்கிற அந்த பட்டை தான். இந்த பட்டையே நறுமணப் பொருள் என்று சொல்றோம். இதில் லக்ஷ்மி வாசம் செய்யுதுன்னு சொல்றோம். ஸோ இந்த பட்டையை நீங்க, அதாவது மேற் சொன்ன இந்த 5 ராசியினரும் இந்த பட்டையை இந்த ஜூன் 15ஆம் தேதிக்கு பிறகு ஆனி மாதம் முழுவதும் உங்களுடனேயே வைத்துக் கொள்ள வேண்டும். உங்களுடைய பர்ஸ்லேயோ பேக்கெட்லேயோ அல்லது பேக்கெட்டில் வச்சா கரப்படும்னு நினச்சா ஒரு துணியிலையோ அல்லது ஒரு கவரில் போட்டோ நீட்டாக வச்சுக்கோங்க. இந்த பட்டை இந்த ஆனி மாதத்திலே இந்த 5 ராசியினரிடத்திலும் கையில் இருக்கும் பொழுது, எப்போதுமே தொடர்ச்சியாக இருக்கும்போது தனவசியம், எப்படி தனவசியம் நிகழும், பணவசியமும் நிகழும். இதன் மூலமாக கண்டிப்பா சொல்றாங்க, 100% உறுதியா கண்டிப்பா சொல்றாங்க, வராத பணமும் வரும். பணமே இல்லைங்க, 10 பைசா கூட கையில பணம் இல்லைங்க அப்படின்னு சொல்றவங்களுக்கு கூட பணம் பன்மடங்கு, சொல்ல போனா பல மடங்கு வந்து சேரும் என்பதிலே துளி ஐயம் கூட கிடையாது. மேற்சொன்ன அத்துணை விஷயங்களும் இந்த குறிப்பிட்ட 5 ராசிக்காரர்களை தவிர மற்ற அனைத்து ராசியினரும் கடைபிடிக்கலாம். என்ன, இந்த ஆனி மாதம் முழுவதும் சூரியனோட அனுகிரகத்தை பெற, மற்ற சுபதேவதைகளினுடைய அனுகிரகங்களை பெற பட்டையை உங்களுடனேயே வைத்துக் கொள்ளுங்கள். பட்டையை உங்ககிட்டயே வச்சுக்கோங்க. பேக்கெட்லையோ பர்ஸ்லையோ போட்டு வச்சுக்கோங்க. எல்லா ராசிக்காரர்களும் சுபிக்ஷ பலன்கள் கிடைக்கும். பட்டை கையில் இருந்தால் பண கஷ்டம் வரவே வராது என்பது ஒரு ஆன்மீக உண்மை. நம்பிக்கையோடு செய்யணும். செஞ்சீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு அனுகூலமான பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறதுல ஐயம் ஏதுமே கிடையாது. ஸோ அனைத்து ராசிக்காரர்களும் இறை வழிபாட்டில் ஈடுபட்டு இறைவனை பிரார்த்தித்து வணங்குங்கள். கண்டிப்பா இந்த ஆனி மாதம் உங்களுக்கு சுபம் நிறைந்த மாதமா அமையுங்கிறதுல ஐயமில்லை. இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.